ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீடியோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீடு கட்டுவதற்கான வரைபட கட்டணத்தை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு 2 மடங்காக உயர்த்திருக்கு. ஏற்கனவே கட்டியிருந்த வீடு ஆக்கிரமிப்புன்னு சொல்லி பல வீடுகளை இடிச்சிட்டு இருக்கிற நிலையில பார்த்தீங்கன்னா இப்போது வீடு கட்டவே முடியாத நிலையில நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் ஆகட்டும் வீடு கட்டவே முடியாதுங்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா வரைபடத்துக்கே 2 மடங்கு கட்டண உயர்வுன்னு பார்த்தீங்கன்னா இதில் சிமெண்ட் இருக்கும், மணல் இருக்கும், ஜல்லி இருக்கும், கல் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா பல மடங்கு விலையேற்றிட்டு இருக்க நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைபடத்துக்கும் விலையேற்றி வச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா நடுத்தர மக்கள் வீடு எப்படியாவது வீடு கட்டியே ஆகணும்னு சிறுக
நினைக்க பிறந்தவர்கள் அல்ல, நிரூபிக்க பிறந்தவர்கள். நான் எண்ணியது நிறைவேறும் வரை போராடுவோம். அதனாலதான் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம் என்ற முழக்கத்தை முன் வச்சோம்.
சிறுக பணத்தை சேரி வச்சு எப்படியாவது வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு இருக்கிற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மிகப்பெரிய அடியே கொடுத்துட்ருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே எல்லா விலையும் ஏறிட்டு இருக்க நிலைமையில பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விலையும் ஏறும்போது சொந்த வீடு இல்லாமையே எத்தனை மக்கள் இருக்காங்கன்னு தமிழக அரசு யோசிச்சுட்டு இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கைவிட வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அறிக்கை மூலியமாக தெளிவுபடுத்தியிருக்காரு.